Hello friends, praise the Lord. தாவீது தான் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல 1 சாமுவேல் 16:21 சொல்லுது, அவன் சவுல் ராஜாக்கு ஆயுததாரியா இருக்கான். ஸோ சவுலோட வாள், அவனோட ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு வர்றது இவனுடைய வேலையா இருந்துச்சு. ஸோ 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல கோலியாத்தோட யுத்தம் நடக்குது. அப்படி கோலியாத்தோட யுத்தம் நடக்கும்போது சவுல் ராஜா தாவீதுக்கு அவனுடைய வாள், அவனுடைய ஆயுதங்கள்லாம் கொடுத்துட்டு நீ போய் யுத்தம் பண்ணுன்னு சொல்லும் போது 39ஆம் வசனத்துல பார்க்குறோம், அது எதுவுமே எனக்கு வேண்டாம், இதை நான் பழக்க வைக்கலன்னு சொல்லிட்டு அவன் ஆயுதங்கள் வேண்டாம்னு சொல்லி அவன் ஏற்கனவே பயிற்றுவித்த கூழாங்கல்ல தான் கையில தூக்கிட்டு போனாரு. ஆனா தாவீதோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருந்துச்சா? அவர் அந்த ஆயுதங்கள் எல்லாம் பழகவே இல்லையா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா 1 சாமுவேல் 21:9 கோலியாத் அவங்களோட வாளை குறித்து தாவீது கமெண்ட்ரி கொடுக்கிறாரு. அந்த வாளுக்கு நிகரே இல்லை, அது அவ்வளோ நல்ல வாள்னு சொல்லி அவர் வாளுக்கு, அதாவது வந்து ஒரு வாள் பழக்கமே இல்லாத ஒருத்தர் இப்போ என்ன பண்றாரு, ஒரு வாள் பார்த்து கமெண்ட்ரியே கொடுக்குறாரு, இது அவ்வளோ நல்ல இது அப்படின்னு சொல்லி. ஸோ தாவீது தான் ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணிட்டே இருந்தார். அவர் தான் ஆரம்ப நாட்கள் நான் கூழாங்கல் தான் யூஸ் பண்ணேன், கடைசி வரைக்கும் நான் அதை தான் யூஸ் பண்ணுவேன்ட்டு இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா கர்த்தரே தான் நம்பிட்டு இருந்தார். அவர் வாள் நம்பல, கர்த்தரை தான் நம்பினார். ஆனா ஸ்கில்ஸ் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், அப்கிரேட் பண்ணிட்டே இருந்தார். அவர் கொடுத்து சாட்சி நம்ம பார்க்கலாம். 2 சாமுவேல் 17:8 போட்டிருக்கு, உம்முடைய தகப்பன் ஒரு யுத்த வீரனாய் இருந்தாருன்னு போட்டிருக்கு. அதே போல அது 10ஆம் வசனத்துல உன் தகப்பன் சௌரியவான். இது மாத்திரம் இல்ல, கர்த்தரே சாட்சி சொல்றாரு 1 நாளாகமம் 28:3 நீ யுத்த மனுஷன். ஸோ நம்மளும் நம்ம ஸ்கில்ஸ் என்ன பண்ணணும், அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும். God bless you.